வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் திசாபுத்திகள் விவரங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ எட்டு திசைகள் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஒவ்வொரு திசையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், மேன்மையான கமெண்ட்ஸ் அதில் பதிவிடுங்கள். முடிந்தபட்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் மேலும் புதிய தகவல்கள் கொடுக்க ரொம்ப ஊந்து சக்தியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோ பதிவில் திசாபுத்திகளுடைய விதிமுறையின் கீழ் சுக்கிர திசை சுக்கிர திசை என்ன விதமான நன்மை தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத கவனிப்போம். சுக்கிர திசை அப்படின்றத எல்லாராலும் சொல்லப்படக்கூடியது. ஆகா, சுக்கிரன் அவனுக்கு சுக்கிரன் அடிச்சிருச்சு, ரொம்ப யோகத்தை வழங்க போகுது, அவனை மாதிரி இனிமேல் டாப் மோஸ்ட் பர்சன் யாரும் இருக்க முடியாது அப்படின்றதா நம்ம அதிகபட்சம் கேட்டிருப்போம். சரி, இந்த இருபது ஆண்டுகள் சுக்கிர திசையுடைய முழுமையான ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் நமக்கு திசாபுத்திகளில் எந்த விதத்தில் நன்மை தீமை அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இயற்கையாக சுக்கிரன்றது ஆண்களுடைய ஜாதகத்தில் கலத்திரக்காரனாகவும் பெண்களுடைய ஜாதகத்தில் தன்னுடைய தகப்பனாரின் அனைத்து விதமான நன்மைகளையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குது. பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கலத்திரக்காரகனாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மூல நூட்களில் நம்ம சொல்லப்பட்ட விஷயங்களில் அடிப்படையில் நம்ம எல்லாத்தையுமே ஆய்வு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லா நிலைகள்லையும் நம்ம மனித வாழ்வியலில் மனித சமூகத்தில் நமக்கு எந்த விதத்தில் இந்த திசாபுத்திகள் நம்மை வழிகாட்டுதல் பண்ணுது அப்படின்றதையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா சுக்கிர திசை கொடுத்துருச்சு, வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுத்துரும், ஒரு மனிதன் வற்றாத செல்வத்துக்குள் ஆட்பட போகிறான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த சுக்கிர திசையை வச்சு தான் ஏமாந்துட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னப்பா சுக்கிர திசைப்பா, அவனுக்கு யோகம் ஆரம்பிச்சிருச்சுப்பா அப்படின்னு. தயவு கூர்ந்து நீங்கள் மற்ற பதிவுகளை நீங்கள் என்ன தான் பார்த்துருந்தாலும் என்னுடைய பதிவுகளில் நான் ரிசர்ச் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சுக்கிரன் அந்த அளவுக்கு நமக்கு நன்மையான ஒரு விஷயத்தை முழுமையாக செய்யும் அப்படின்றதா எடுத்துக்காதீங்க. நான் யாரும் வருத்தப்படுறதுக்கெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் ஆய்வு பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு காலச்சக்கரத்தின் விதியின் கீழே இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாகவும் ரிஷபம் சுக்கிரனாக வருது, ஏழாம் இடம் கலத்திரக்காரகனா துலா சுக்கிரன் வருது. ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் அவன் கண்டிப்பான முறையில் திருமண வழியில் பாதிப்புகளை உண்டாக்கி கொடுக்கும், எதிர்கால வாழ்க்கையிலும் பாதிப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் நம்ம எடுத்து கவனிச்சோன்னா சுக்கிரனுடைய பாதிப்புகள் வழியில தான் பல்வேறு சிரமங்களை இங்கே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சில லக்னங்களுக்கு ஆதிபத்தியங்கள் வழியிலையும் சரி, ஒரு முரண்பாடான ஒரு நட்சத்திர சாரங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது சுக்கிரன்றது கெடுமையாக ஒரு கெடுதலான பலனை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். அவர்களால் இயல்பு நிலையில் வாழ முடியாது. முன்னாடி அதை உதாரணமாக சொல்லணும்னா முன்னாடி பூரா ஸ்வீட்ஸாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்வீட்ஸை சாப்பிட முடியாமல் இன்டரப்டட் ஆகக்கூடியது மாதிரி இந்த திசாபுத்தி அவங்கள ரொம்ப கட்டுப்படுத்தும்.
பெண்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய காம்பினேஷன் இருந்தால் திருமண வழியில் கண்டிப்பான முறையில் பாதிப்புகளை உண்டாக்கும். நல்லா கவனித்து நீங்கள் எடுத்து உங்கள் ஜாதகங்களோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் ஜாதகங்களோ எடுத்து பரிசீலனை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட தெரிவிங்க. செவ்வாய் சுக்கிரனுடைய பாதிப்பு அப்படின்றது பல்வேறு விதங்களில் முரண்பாடாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த சுக்கிரன் நமக்கு எந்த விதத்தில் மூல நூட்களில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கலத்திரக்காரகனாக தான் போற்றப்படுது. எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள். ஒரு மனிதனுக்கு என்ன விதமான ஆற்றலை வழங்கணும், அவனுடைய மூல நூட்களை சுக்கிலம் சொல்லும். சுக்கிலம்ன்ற போது ஆணுடைய விந்துக்களை சொல்லக்கூடிய அமைப்பாகவும் இந்த சுக்கிரன் ஆளுமைப்படுத்துது. சரி, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன விதத்தில் வெளிப்படும்? ஸோ குடும்பஸ்தானம் அப்படின்ற போது ஒரு குடும்ப வாழ்க்கைக்கே கண்டிப்பான முறையில் சுக்கிரனுடைய பலம் இருந்தாகணும். ஒரு மனிதனுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்றது பலவீனப்படுறதுக்கு காரணம் என்னன்னா சுக்கிரனுடைய நிலைப்பாடுகள் தவறாக இருக்கிறதான். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷங்கள் இருக்கும், ஆனால் வறுமையில் இருப்பாங்க, அவங்ககிட்ட செல்வம் இருக்காது. ஆனால் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு இறுகிய மனப்பான்மை, இறுகியமான ஒரு தன்மையை கொடுத்துரும். இதற்கு முழுமையான காரணம் இந்த சுக்கிரன் தான். அதே மாதிரி வீட்டில் ஒருத்தர் வசதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதை அவர் எந்த இடத்துலையும் அவர் நடந்து போக முடியாத சூழலில் அவர் எப்பயுமே யாராவது இறக்கி விட்டுட்டு இருப்பாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வாகன வழியில் யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி. மேக்சிமம் நடந்து போகக்கூடிய அமைப்பே அவங்களுக்கு ஏற்படுத்தாது. யாராவது கூப்பிட்டு நான் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை தரும். அப்போ இந்த சுக்கிரனுக்குள்ளே இருக்க ஆற்றல் நம்ம என்ன விதத்திலெல்லாம் நம்ம உடல் ரீதியாக செயல்படுது அப்படின்றதையும் உள்ளார்ந்து நம்ம கவனிக்கணும். சுக்கிரன் பலம் பெறும்பொழுது நம்மளுடைய உணவின் தன்மையே ரொம்ப மிகுதியாக இருக்கும். நல்ல விசேஷமான உணவுகளை, விருப்பமான உணவுகளை நல்லா சாப்பிடணும். அந்த திசை ஆரம்பிக்கும் பொழுதே நல்ல ஒரு உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளுக்குள் ஆட்படுவாங்க. என்ன சார் வசதியே இல்லை, நாங்கள் எப்படி சார் சாப்பிட்றது அப்படின்னு நீங்கள் யாரோ ஒருத்தவங்க அங்கே கேட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, வசதி அப்படின்றதுக்கும் இந்த சுக்கிரனுடைய ஆளுமைக்கும் வேறுபாடுகள் உண்டு. பொருளாதார வசதியை விட நாம் மன சந்தோஷம் மிகுதியாக இருக்கும். அதை தான் ஏழையா வீட்டில் நம்ம கஞ்சி குடித்தாலும் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடியது எப்படின்னா, அதை தான் வச்சு நம்ம முதுமொழியில் சொல்லுவாங்க. ஒருவேளை கஞ்சி சாப்பிட்டாலும் உணவுக்கு ஆரோக்கியமான உணவாக இருக்கணும், மனப்பூர்வமான சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் போய் பீஸா கொடுத்து பர்கர் சாப்பிட்டாலும் ஏற்படாத ஒரு சந்தோஷம் எத்தனையோ பேருக்கு கஞ்சி குடிக்கும்போது ஏற்படும். அதை அந்த உண்டாக்கக்கூடிய சக்தி தான், அந்த எனர்ஜி தான் சுக்கிரனுடைய முழுமையான வெளிப்பாடு. இங்கே யாரும் ஏற்றுக்கொள்ளுதல் இல்லை. ஒரே நாளில் கோடீஸ்வரன், ஒரே நாளில் பாப்புலர், ஒரே நாளில் எல்லாமே நடக்கணும், எல்லா விதத்திலையும் பேர் புகழ் எல்லாமே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கான முயற்சிகள் இங்கே எதுவும் கிடையாது. வெறும் கனவுகளுக்குள் ஆட்பட்டதாக இருக்கு. சுக்கிரன்றது வெள்ளி கிரகம். ஸோ வெள்ளி கிரகத்துடைய இயல்புத்தன்மை என்ன அப்படின்னா எல்லா விதத்திலையும் மோகிக்கக்கூடியதாக இருக்கும். மோகிப்பு அப்படின்றத விருப்பத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஒரு சினிமா ஸ்டாரை பார்த்தா நான் உடனே சினிமா ஸ்டார் ஆகுறேன், ஒரு டைரக்டரை பார்த்தா நான் உடனே டைரக்டர் ஆகிறேன், ஒரு பெரிய எழுத்தாளரை பார்த்தோன்னே நானும் எழுத்தாளர் ஆகிறேன், ஸோ ஒரு பெரிய அஸ்ட்ராலஜரை பார்த்தோன்னே நானும் ஒரு அஸ்ட்ராலஜர் ஆகிறேன். எல்லா விதத்துலையுமே அந்த ஐடென்டிஃபிகேஷனை முன்னாடி கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டே இருக்கும். அதற்கான முயற்சியில் அவங்க அவங்க திறமையை வளர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு வந்து நடிகன்னு ஒரு பேர் இருக்குது. தமிழில் வந்து நம்ம சுக்கிர கிரகத்தை தனியாக நான் அதுக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறேன். ஆனால் சுக்கிரனுடைய இயல்பு நிலை அப்படின்றத அழகாக நடிப்பாங்க. அவர்களுடைய அந்த அழகியல் தன்மை மற்றவர்களை கவரணும் அப்படின்றத விட தன்னை அவங்க சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற மனப்பான்மை அதிகமாக போயிட்டே இருக்கும். மேக்சிமம் அடுத்தவர்களை காயப்படுத்த மாட்டாங்க. சுக்கிர திசை நடைமுறையில் இருக்குன்னா அவர்களுக்கு கிடைத்த பொருளை வைத்து சந்தோஷம் அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இயல்பு நிலையில் நம்ம சுக்கிர திசை எந்த விதத்தில் நமக்கு ஒவ்வொரு லக்னங்களுக்கும் என்னென்ன நன்மைகளை செய்துன்னு நம்ம கவனிக்கணும். எல்லாத்துக்கும் யோகத்தை வழங்குமா அப்படின்னா கிடையாது. முதல்ல ரொம்ப யோகத்தை வழங்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அப்படின்னு இருக்கவங்களுக்கு சுக்கிர திசைன்றது ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நன்மையை வழங்கும். அடுத்து ரிஷப லக்னம் அப்படின்றது வர்றவங்களுக்கு யோகத்தை வழங்கும். எண்பது சதவீதம் யோகத்தை பெறக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எண்பது சதவீதம் இந்த சுக்கிர திசைன்றது ரொம்ப யோகத்தை வழங்கும். அப்ப அவர்கள் அந்த சுக்கிர திசையில என்னென்ன விதங்கள்ல செயல்படுவாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். அவர்களுடைய கல்வி, அவர்களுக்கு மனதிற்குரிய விஷயங்கள், சந்தோஷங்கள், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே சிறப்பான ஒரு பலனை பெறக்கூடியவர்கள் இந்த மகர லக்னத்துக்காரங்களை மாத்திரம்தான் இருப்பாங்க. சரி, யாரெல்லாம் டிஃபால்ட்டாக இருப்பாங்க? இப்போ சுக்கிரன்றது இவ்வளோ போகங்களான விஷயங்களும் சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடியவர் யாருக்கு துயரத்தை ஏற்படுத்துவான் அப்படின்றத நம்ம கவனிச்சாகணும். முதல் துயரத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் விருச்சிகம் தான். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்குற எத்தனை விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒன்று கணவனாக இருந்தால் மனைவி கொஞ்ச நேரத்தில் முறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று மனைவியாக இருந்தால் கணவன் முறைக்க ஆரம்பிச்சிருவார். உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு உட்காந்துருக்கா அப்படின்னு. இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இயல்பு வெளி ஈஸியாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ கலத்திரக்காரகன் அவங்களுக்கு எதிரியாக போயிடும். ஏண்டா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்குரிய நன்மையை கூட அவர்கள் தேர்ந்தெடுக்க விட மாட்டாங்க. எதிர்பாலினம் சொல்லக்கூடியது நன்மையை தேர்ந்தெடுக்க விடாது, தனக்கான சந்தோஷத்தை தேடிக்கக்கூடிய இதை வெளிப்படுத்த விடாது. ஸோ சுக்கிர திசையில் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் எதிர்பாலினத்தை நீ அங்கே தியாகி மாதிரி டாலரேட் பண்ணி சகிப்புத்தன்மையோட தான் கொண்டு போய் ஆகணும். அடுத்து தனுசு லக்னம், ஆறாம் இடம் பதினோராம் இடமா வருது. ஒரு நிமிஷம் பத்து ரூபாய் லாபம் வந்துருச்சுன்னு யோசிக்கிற நேரத்திலேயே நூறுரூபா நஷ்டமாயிரும். என்னடா இது வாழ்க்கை அப்படின்றத அதிக அளவில் புலம்பக்கூடிய நபர்கள். ஏன்னா குருவோடைய ஆதிக்கத்தில் இருக்கவங்களுக்கு சுக்கிரன் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கி கொடுக்கும்.
அடுத்து மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அப்பதான் வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாமே முடிஞ்சிரும், சப்ஜெக்ட் முடிஞ்சிரும். அவ்வளோ நேரம் டிக்கெட் கொடுத்துட்டு இருப்பாங்க, தேட்டரில் நின்றுட்டு வரிசையில் இருக்காங்கன்னா டிக்கெட் கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க போய் நிற்கும் பொழுது தான் டிக்கெட் காலியாயிருச்சுன்னு சொல்லக்கூடிய மென்டாலிட்டி. இது சுக்கிரனுடைய இயல்பு நிலையில் மீன லக்னத்திற்கு மாத்திரம் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கும். ஒவ்வொரு சந்தோஷங்கள் கிடைக்கும் பொழுது கடைசி ஆளாக கிடைக்கும். வீட்டில் நல்லா ஸ்வீட் செஞ்சால் கூட மற்றவர்களுக்கு இவங்க பரிமாறி கடைசியில் இவ்வளூண்டு இருக்கிறதை எடுத்து இவங்க சாப்பிடுவாங்க. ஸோ மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன்ட்ட எதிர்பார்க்க முடியாது. அடுத்து இந்த கடக லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு விதங்களில் ஒரு சிக்கலை உருவாக்கும். இப்போ நம்ம பொதுவான விஷயங்களா சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது பல பேருக்கு பொருந்தாது. என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, என்ன சார் எனக்கு இது பொருந்தலை சார் அப்படின்னு. நான் இன்னும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நட்சத்திரங்களை கவனிங்க. அது எந்த நட்சத்திரத்தின் அதிபதியில் அமர்ந்திருக்கோ அந்த பலனை தான் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். இல்லைன்னா நம்ம நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுமே உங்களுக்கு பொருந்தாது. மேக்சிமம் பொது பலன்களை பார்க்குறத குறைச்சிக்கோங்க. பொது பலன்கள் பார்க்கறனால ஏற்படக்கூடிய விளைவு என்னன்னா, ஆகா இன்னைக்கு திடீர் யோகம், இன்னைக்கு நான் எனக்கு ஏதோ அதிர்ஷ்டம் நடக்க போகுதுன்றவங்க அன்னைக்கு தான் கை காலில் அடிபட்டு ஐயோ அம்மான்ட்டு உட்காந்துருப்பீங்க. என்ன காரணம்னா உங்களுடைய பொது பலன்ல அன்னைக்கு வேறுபாடான உங்கள் சுய ஜாதகத்தோடைய இயக்கம் நடந்துட்டு இருக்கும். ஸோ பொது பலன்களை அதிகமாக நம்பிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. பொதுவாக இந்த சுக்கிர திசை அப்படின்றத மிக மிக ஒரு சந்தோஷத்துக்குரிய செயல்பாடுகளை தான் நம்ம கவனிக்க வைக்கும். இசைகள் மேலே விருப்பம், பயணங்கள் மேலே விருப்பம், புது ஆடைகள் வாங்கணுன்ற ஒரு விருப்பம், ஒரு சந்தோஷமான மனிதர்களோட பழகணும், சந்தோஷமான மனிதர்களுடைய வாழ்வியல நம்ம இருக்கணும் அப்படின்றத வெளிப்படுத்தும். இயற்கையாக நம்ம அந்த சுக்கிர திசைன்றதே வரும்பொழுதே ஒரு வகையில் நம்ம ஒரு சந்தோஷத்தை பெற முடியும் அப்படின்ற எண்ணம் மாத்திரம்தான் மிகுதியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் என்ன விதத்தில் அந்த கிரகம் அமர்வு இருக்குது அப்படின்றத கவனிங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நட்சத்திர யோகங்கள் பெற்றிருந்தால் மாத்திரம்தான் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சுக்கிர திசை நன்மைன்னு சொல்ல முடியும். இல்லைன்னா அந்த இருபது ஆண்டுகளில் நீங்கள் படுற பாடுகள்ன்றது உடலில் பல்வேறு விதங்களான உஷ்ண வியாதிகள், இந்த சுகர், தைராய்ட்ஸு அல்லது வெவ்வேறு விதமான ஒரு ப்ராப்ளத்துக்குள்ளே ஆட்படக்கூடியதாக வந்துடும். இதில் மேக்சிமம் வந்து வந்து வெப்பத்தின் மூலமான ஆற்றல் அதிகமாக வெளிப்படும். அப்போ நம்ம சுக்கிரன் நமக்கு என்ன விதத்தில் சேர்ந்துருக்கு, என்ன மாதிரியான கிரக அமைப்பில் இருக்குது அப்படின்றத தயவு கூர்ந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி கிரகங்களுடைய சுய இயல்புகள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக செயல்படும் போது ஒரு விதியும், கிரகங்களுடைய கூட்டு, இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா எல்லா விதங்களும் அவங்க முன்னாடி இருக்கும். பட் அந்த அனுபவிக்க முடியாத ஒரு சிரமத்துக்குள் ஆட்படுவாங்க.
அதே மாதிரி சுக்கிரன் சந்திரன் சேர்னா மிகப்பெரிய இசை வல்லுநர்களாக இருப்பாங்க. கவிதைகள் மேலே அதிக இன்ட்ரெஸ்டட் இருக்கும். எப்பயுமே ஒரு ஒரு ஃபேண்டசியான லவ்வபுள் பர்சனாக வந்து இந்த உலகத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ சுக்கிரன் செவ்வாய் சேருதுன்னா உடல் அதிக அளவில் வெப்பம் அடைஞ்சிட்டே இருக்கும். எளிதாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்திலும் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய ஹெல்த்தை வந்து சரியாக கவனிச்சுக்க முடியாது. திடீர்னு ஊதுவாங்க, திடீர்னு குறைவாங்க. பல்வேறு விதங்களில் சிக்கல்கள், உடல் சூடு வியாதிகள் மூலமாக, வெப்ப வியாதிகள் மூலமாக பிரச்சனைகள் உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ராகு அப்படின்றது மனக்குழப்பத்துக்குள் ஆட்படுத்திக்கிட்டு இருக்கும். வசதி வாய்ப்புகளுக்கான தவறான பாதைகளை தேர்ந்தெடுத்துருவாங்க. இந்த ட்ரக்ஸ் கடத்துறவங்க, ஒரு முரண்பாடாக லஞ்சம் வாங்குறவங்க, அல்லது ஒரு மாதிரி ஒரு குறுக்கு வழியில் நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகுவோடைய காம்பினேஷன்ஸ் எந்த விதத்திலையாவது வெளிப்படுத்திடும். இந்த சுக்கிரன் கேது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன்ஸாக இருப்பாங்க. ஒரு அழகு கலை நிபுணர்களில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அதே மாதிரி கேட்ரிங் டெக்னாலஜியில் ஃபேமஸான பர்சனாக இருப்பாங்க. இந்த சுக்கிரன் சூரியன்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா இரண்டும் வெப்ப கிரகமாக இருக்கனால அதிக அளவில் மனசஞ்சலத்துக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அவங்களால ஒரு ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க முடியாமல் ரொம்ப திணறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சுக்கிரன் புதன் காம்பினேஷன்றது நல்ல விசேஷமான அமைப்பு. அறிவோட தனக்கு என்ன வேணும் அப்படின்றத தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு கடைக்குள்ளே போய் ஒரு பர்ச்சேஸ்க்கு போகிறாங்கன்னா உடனே ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஐடியாலஜிக்கலாக பர்சனாக இருப்பாங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் இருக்க பலத்தை நீங்கள் தயவு கூர்ந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளோ அஸ்ட்ராலஜர்ட்ட நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த ஜோதிடத்தை பற்றின பொறுத்த வரைக்கும் தீர்வுகள்ன்றது திருப்தி ஏற்படவே ஏற்படாது. ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் சொல்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் நான் கடவுள் நிலைக்குள்ளேயோ அல்லது இதை ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளேயோ இருந்து வழிகாட்டுதுன்ற எண்ணமே எனக்கு கிடையாது. எனக்கு இந்த நான் ஆய்வு பண்ண விஷயங்களை நான் உங்களுக்கு ஒரு சமர்ப்பிச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களை நீங்கள் வந்து தற்காத்து கொள்வது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க எனக்கு சுக்கிர திசை வருது அப்படின்னு சொல்லிட்டு புது விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ஒரு ஒரு புதிய முதலீடுகளில் வந்து நம்ம கவனங்களை மிக அதிகமாக வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சார் எனக்கு சுக்கிர திசை வரும்போது நான் லோனை அடைக்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பேர் இங்கே வந்து பிரச்சனையாக வந்து என்னுடைய அஸ்ட்ராலஜர் சொன்னாங்க அப்படின்றாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நீங்களே தெரிஞ்சுக்கங்க. முதல் உங்களுடைய ஜாதகத்தில் நமக்கு அடிப்படை ஜாதக நாலேஜ் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நல்ல நீடித்த ஆயுளை வழங்கும். சுக்கிரன் சனியுடைய காம்பினேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் செல்வம் திடீர் செல்வங்களை உருவாக்கி கொடுக்கும். சுக்கிரன் சனியுடைய காம்பினேஷன் இருக்கும்போது. ஸோ நீங்கள் மற்ற அஸ்ட்ராலஜர்ஸோ இல்லை வேறு விதங்களான ஒரு கருத்தியலை நீங்களாக எடுத்துக்கிட்டு நீங்கள் குழம்பும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய முடிவுகள் தீர்க்கம் வந்து தெளிவு பெற முடியாது.
ஸோ உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை அனலைசிங்கில் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி என்னுடைய மேன்மையான வேண்டுகோள் இந்த வீடியோ மூலம் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணாலும் தயவு கூர்ந்து ஃபோன் பண்ணுறவங்க உங்கள் பேரை சொல்லுங்கள். உங்கள் பேரே சொல்லாமல் எடுத்தோடனே எனக்கு இது பார்க்கணும் அது பார்க்கணும்னு அந்த முரண்பு அந்த முரண்குள்ளே வராதிங்க. ஒரு அறிவுபூர்வமான விஷயம் என்னென்னா, நான் இவர் நான் இங்கேருந்து பேசுகிறேன்ற ஒரு வார்த்தை தான் மிக ஒரு ஒரு நல்ல ஒரு அறிமுகமாக இருக்கும். நேற்றெல்லாம் ஒருத்தர் ஃபோன் பண்ணிவிட்டு எப்படி இருக்காங்க அப்படின்றாரு. யாருங்க அப்படின்னா, சார் நீங்கள் அவ ஜோசியரா அப்படின்னு. சரி சொல்லுங்க அப்படின்னு. சார் நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்களா, இதெல்லாம் வந்து சரியா சார் அப்படின்னாரு. சார் உங்களுக்கு என்ன சார் வேணும், நீங்கள் யார் சார்? ஸோ நம்ம நம்மளுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னா, நம்ம என்ன நிலையில் இருக்கோம்ன்றது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் கிளைண்ட்ஸ் யாருக்குமே நான் வியூவர்ஸ் யாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று, உங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு நான் இவர், நான் இந்த பணி செய்கிறேன், நான் இங்கிருந்து இந்த பணிக்காக உங்களை அழைத்திருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையாவது சொல்லுங்கள். எடுத்த உடனே நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, என்னன்னே புரிய மாட்டுது. ஸோ நிறையா வியூவர்ஸ்க்கு கிளைண்ட்ஸுக்கு நான் கொடுக்குற ஒரே ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் மெசேஜ் கொடுக்குற போதும் உங்கள் பேர் அறிமுகத்தை கொடுங்க. அது யாருக்காக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சுக்கிரனுடைய பலத்தை கொண்டு வாங்க. உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை உங்களை நீங்களே காதலிக்கிற மாதிரி. சுக்கிரனுடைய பலம் இல்லாதவங்க தான் வந்து தன்னை அறிமுகப்படுத்துறதுக்கே தயங்குவாங்க. இவர்கிட்ட பேசலாமா வேணாமா, எதுவும் சொல்லிடுவாங்களா? நீங்கள் நிறையா கருத்துக்கள் கேட்குறதா இருந்தால் என்கிட்ட காசு போட்டு தான் கேட்டாகணும், அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஜோதிட ரீதியாக நான் கருத்துக்களை இலவசமாக சொல்ல முடியாது. எனக்கு ஜீவனம், எனக்கு சாப்பாடு அப்படின்றத என்னுடைய ஆய்வு பணிகளை நான் சரியாக செய்யணும் அப்படின்ற ஒரு தன்மைக்கும் எனக்கு ஜீவனங்கள் தேவைப்படுது. ஸோ நீங்கள் எப்பயுமே ஃபோனை போட்டு நீங்கள் கேட்கலான்னு தயவு கூர்ந்து கேட்டுறாதீங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக இருந்தால் ஜோதிட ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது கருத்து இல்லாதனா, சுருக்கமான கருத்தாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயே தெரிவித்து பதில் கேட்டுக்காங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்வேன். ஸோ இந்த சுக்கிர திசை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ஆற்றலை பெருக்கி தரும். ஸோ ஆற்றலை பெருக்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் செயல்படுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.